ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலை மன்னா நேயர்களுக்காக இதை பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய செய்தியின் தலைப்பு விசுவாசிகளுக்கு நியமிக்கப்பட்ட கடமைகள். விசுவாசிகளுக்குன்னு சொல்லி சில டியூட்டியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த கடமையை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். நிச்சயம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். தொடர்ச்சியா சில வசனங்கள்ல மேற்கொண்டு என்ன செய்யணுமோ இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்துக்கு முடிவு சமீபமாயிற்று, சாத்தானுக்கு முடிவு சமீபமாயிற்று. தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, தேவனால் நடத்தப்படுகிறவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஒரு முடிவை கட்டளையிட்டிருக்கிறார். அந்த முடிவு சமீபமாய் இருக்கிறது. துன்மார்க்கருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் உபத்திரப்படுவதற்கு முன்பதாகவே முடிவு சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறார். நம்முடைய ஜீவியத்துக்கும் சத்துருக்களுடைய ஜீவியத்துக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. இந்த உலகம் ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த உலகம் ஒரு நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு சமீபமாய் இருக்கிறது. நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். முதலாவது விசுவாசிகளுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு கட்டளை என்னவென்றால், கடமை என்னன்னா, ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில மனம் பதறாமல் தெளிந்த புத்தியோடு நீதியாக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தெளிந்த புத்தி இல்லாதனாலதான் பல பிரச்சனைகள் வருகிறது. ஏன் தெளிந்த புத்தியா இருக்கணும்னு சொல்லி ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் எதிராளியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி வகை தேடி அலைகிறானாம். ஆகவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதே வேளையில ஒன்னு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதி மூன்றாவது வசனத்துல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். மனதின் அறையை கட்டிக்கொள்ள வேண்டும்.
இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது ஒரு பூரண கிருபை, பூரண நம்பிக்கை உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையில மனதின் அறைய கட்டிக்கொள்ளாவிட்டால் நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க முடியாது. இதை தான் செய்யணும், இதை தான் செய்யணும்னு சொல்லி நமக்கு ஒரு தெளிந்த புத்தி இருக்கணும். இன்னைக்கு அநேக காரியங்கள்ல அநேகர் நிலை குலைந்து காணப்படுகின்றனர். ஒரு காரியத்தை செய்வதற்கு குழப்பம் இருக்கு, குழப்பமாக இருக்கிறது. ஆனா தெளிந்த புத்தி நம்ம இருக்க வேண்டும். ரெண்டாவது இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்ற, ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி. லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இயேசு தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஜெபம் என்பது ஒரு தகவல் பரிமாற்றம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல தேவனுடைய கீர்த்தி மிகவும் பரம்புது, ஆனால் திரளான ஜனங்கள் உபதேசத்தை கேட்க வந்திருக்கின்றனர், சரீர பிரகாரமான சுகத்தை பெறவும் வந்திருக்கின்றனர். ஆனால் இயேசு அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரோ வனாந்திரத்தில் தனிமையா இருந்தாராம் தேவனோடு. இயேசு ஒரு தனிமையில ஜெபம் பண்ணியிருக்கிறார். அவரே அற்புதத்தின் நாயகன். ஆனா அவரு தனிமையா இருந்து பிதாவோட பேசுறார். நம்ம வாழ்க்கையில தனி ஜெபம் ரொம்ப அவசியம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலு இருபத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல ஏறினார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா, இயேசு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். சீஷர்களை அழைத்து கொண்டு போகிறார் கெத்செமனே தோட்டத்துல. தனக்கு மிகவும் பிரியமான மூணு சீஷர்களை அழைத்து கொண்டு போகிறார். என்னோட கூட விழித்திருங்கன்னு சொல்றாரு. ஆனா அவங்க நித்திர மயக்கமா இருந்ததுனால அவர் சற்று அப்புறம் போய் அவர் ஜெபிக்கிறார். வந்து பார்க்கிறார், எல்லாரும் நித்திர மயக்கமா இருந்ததுனால பேதுருவை பார்த்து சொல்றாரு, ஒரு மணி நேரமாவது ஜெபித்து விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? கடைசியில அவர் சொல்லியிருப்பாரு, இனி இளைப்பாருங்கள் அப்படின்னு இருப்பாரு. அப்ப இயேசு ஒரு தனி ஜெபத்தை விரும்புறார். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவரை காட்டி கொடுக்கறவங்க வரப்போறாங்க, யூதாஸ் தலைமையில வரப்போறாங்க. ஆனா அந்த நேரத்துல கூட அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். நமக்கு ஒரு இக்கட்டு பிரச்சனை வரும்போது நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, சிலர் என்ன செய்வாங்கன்னா யாராட்டும் ஏதாட்டும் ஆட்களை தேடி போவோம்னு சொல்லி போவாங்க. ஆனா இயேசு அவர் ஜெபிக்கிறார். அப்போஸ்தலர் நாலு முப்பத்தொன்னுல அவர்கள் கூடியிருந்த போது அவர்கள் கூடியிருந்த அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைஞ்சுதான். அப்ப சபையாருடைய ஜெபம் அசைவை உண்டு பண்ணியது. விசுவாசிகளாக நாம் ஜெபத்துக்கு முன்னுரிமை கொடுத்து நம்முடைய ஜெபம் ஒரு அசைவை உண்டு பண்ணணும். அசைவை உண்டு பண்ணால் அதுவே அடையாளமாய் மாறும், விசுவாசிகளுக்கு படிகட்டாய் மாறும். அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல, என் நாமத்தினாலே ரெண்டு மூணு பேர் எங்கே வேண்டிக் கொள்கிற ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டு ஜெபித்தால் அந்த காரியத்துல தேவன் பதில் கொடுக்கிறார். ஒரு காரியத்துக்காக வேண்ட போறீங்களா? அந்த காரியத்துல ஒருமனப்பட்டு வேண்டணும். ஆண்டவர் நம்முடைய எல்லையை விஸ்தாரமாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்னு நாளாகவும் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல யாபேஸ் இங்க ஜெபிக்கிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்குங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாது, உமது கரம் இருக்கணும். இந்த யாபேஸ் துக்கத்தோடு அவன் தாய் பெற்றாலும் யாபேஸ் அவனுடைய எல்லை விஸ்தாரமாவதுக்காக ஜெபிக்கிறார், பாதுகாக்க ஜெபிக்கிறார், இருதயத்திலிருந்து அவர் ஜெபிக்கிறார். ரோமர் ரெண்டு பதினொன்னுல தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே, அவர் எல்லாருடைய ஜெபத்தை கேட்கிறார். யாபேஸ் பிறந்த போது யூதர்கள் மத்தியில ஆவிக்குரிய நிலைமை சீரழிந்து போய் கொண்டிருந்தது. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை, பக்தி இல்லை, பாவம் அக்கிரமம் துன்மார்க்கெல்லாம் நிரம்பி இருந்தது. அந்த பொல்லாதவர்கள் மத்தியில தான் இந்த யாபேஸ் இருக்கிறார். ஆனால் யாபேசுடைய தாய் புரோஜனமானதை கற்றுக் கொடுத்து புரோஜனமான வழியில நடத்துகிறார். இப்போ உள்ள காலத்து பிரச்சனை பெற்றோர்லாம் கேட்டீங்கன்னா, எந்த பிள்ளை கரெக்டா இருக்கு அதனால பிள்ளைகளோட சேர்ந்து வளருது அப்படிம்பாங்க. ஆனா யாபேசுடைய தாய் பிள்ளைகளை நல்ல வழியில நடத்துன்னு சொல்லி அவங்கள அந்த யாபேசை நல்லா வளர்த்துருக்கிறாங்க. இன்னைக்கும் பெற்றோர் உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும் அப்படின்னா நீங்க ஜெபிக்கிறவங்களா காணப்படணும். அந்த யாபேசன் சொல்றாரு, என் எல்லையை விஸ்தாரமாக்குங்கன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் பண்ணாதான் எல்லை விஸ்தாரமாகும். ஜெபம் பண்ணாதான் தேவன் பாதுகாப்பார். தனி ஜெபம் பண்ணணும், குடும்ப ஜெபம் பண்ணணும், சபை மக்களோடு இணைந்து ஜெபிக்கணும். அதுக்கு தான் ஜாக்கிரதையமா இருக்கணும். இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. எங்களுக்கும் சொல்லி கடமைகளை நியமிச்சிருக்கீங்க. தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்கணும். நாங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி ஜாக்கிரதையாக இருக்க உதவி செய்யுங்க. காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. அவங்க ஜெபிக்கிற ஜெப வீரராய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென்.